அனைவருக்கும் வணக்கம். இரத்தம் நம் உயிர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இரத்தம் நம் உயிர் யூடியூப் சேனல் மூலமாக கிளினிக்கல் லெபார்ட்ரியில் என்ன பண்ணுவாங்க, பிளட்டில் என்னென்ன டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து total count of WBC, அதாவது இரத்த வெள்ளை அணுக்களின் மொத்த எண்ணிக்கை எப்படி கவுண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். திரும்ப வந்து வெள்ளை அணுக்களின் ஆற்றல் பற்றிய என் வரிகள் என்ற தலைப்பில் வெள்ளை அணுக்களின் ஆற்றல் பற்றிய வரிகளின் தொகுப்பையும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டில் aim எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். To estimate the amount of white blood cells in the human blood. அதாவது இரத்தத்தில் இருக்கக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களை கவுண்ட் பண்ணுறது தான் இதோட aim. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா methods, என்னென்ன வழிமுறைகளில் டபிள்யூபிசியை கவுண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற methods. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா pipetting method, second one bulk dilution method, third one computerised machine. First pipetting மெத்தடில் எப்படி WBC pipette use பண்ணி ஒயிட் பிளட் செல்லை கவுண்ட் பண்ணுறது. செகண்ட் பார்த்தீங்கன்னா எப்படி பல்க் அமௌண்ட் ஆஃப் WBC ஃப்ளூயிடை கொடுத்து டபிள்யூபிசியை கவுண்ட் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா 0.38 ml of WBC diluting ஃப்ளூயிடும் 0.02 ml of blood, அதாவது 20 cubic ml of பிளட்டையும் கொடுத்து பல்க் டைல்யூஷனில் பண்ணலாம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரைஸ்டு மிஷன். இதை வந்து ஹெமட்டாலஜி அனலைசர் அப்படின்னு கூட சொல்லலாம். இது மேனுவல் மெத்தடு கிடையாது. இது வந்து நம்ம ஒன்லி பிளட்டை மட்டும் இந்த மிஷனில் கொடுத்தா போதும். இது கவுண்ட் பண்ணி நமக்கு ரிப்போர்ட்ஸை அட் the டைமில் வெளிவிடும். இதுலேருந்து நம்ம எடுத்து ரிப்போர்ட்ஸ் கூட கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா principle. The blood is diluted to 1:20 with WBC diluting fluid. This WBC diluting fluid lyses other blood cells. Then the WBC cells are counted under the low power objective using counting chamber. அதாவது இந்த பிளட்டு வந்து 1:20 என்கிற விகிதத்தில் WBC diluting ஃப்ளூயிட்னால டைலூட் பண்ணப்படுகிறது. இந்த WBC diluting ஃப்ளூயிடானது மற்ற எல்லா செல்ஸையும் லைசிஸ் பண்ணுது. ஒன்லி WBC செல்ஸை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா 10x objective லென்ஸை யூஸ் பண்ணி நம்ம கவுண்டிங் சேம்பரை பயன்படுத்தி கவுண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் இதோட principle.
நெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா materials required, தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா blood, microscope, counting chamber with cover glass, WBC pipette, WBC diluting fluid. இவ்வளோதான் total WBC count பண்ணுறதுக்கு தேவையான requirements. நெக்ஸ்ட்ல procedure. Draw the blood in a clean dry WBC pipette up to the mark 0.5. அதாவது க்ளீனான ஒரு WBC பிப்பட்டை எடுத்துக்கணும். அதில் 0.5 மார்க் வரைக்கும் பிளட்டை எடுத்துக்கணும். Wipe off outside of the pipette with cotton. வெளியே வந்திருக்கிற எக்ஸ்ட்ரா பிளட்டை தொடச்சிக்கணும். Now draw the WBC fluid up to the 11 mark. Dilution 1 in 20. அடுத்த நெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா WBC diluting ஃப்ளூயிடை 11 மார்க் வரைக்கும் எடுத்துக்கணும். இது வந்து dilution 1 in 20 dilution. Hold pipette horizontally and mix the contents of the pipette for 5 minutes. அந்த பிப்பட்டை வந்து ஹரிசான்டலி பொசிஷனில் வச்சிருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட்ல expel the first 4 drops of the content. First வந்து நம்ம வெயிட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 4 டிராப்ஸ் வந்து வெளியே வந்து அவுட் பண்ணணும். Place the hemocytometer on a flat surface with the cover slip on the counting chamber. இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கவுண்டிங் சேம்பருக்கு மேலே கவர் ஸ்லிப்பை வச்சு ஃபர்ஸ்ட் வந்து ஹீமோசைட்டோமீட்டரை ரெடி பண்ணிக்கணும். Load the mixer between the cover glass and the chamber. Also these must be no air bubbles. இது வந்து நெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த மிக்சரை என்ன பண்ணணும்னா கவர் கிளாஸுக்கும் இந்த கவுண்டிங் சேம்பருக்கும் இடைப்பட்ட பகுதியில் லோட் பண்ணிக்கணும். Leave the chamber undisturbed for 1 to 2 minutes to allow the cells to settle. இதை வந்து சேம்பரை என்ன பண்ணிக்கணும்னா 1 to 2 minutes வந்து செல்ஸ் செட்டில் ஆகுறதுக்கு அப்படியே வந்து வெயிட் பண்ணிக்கணும். Place the chamber on the stage of the microscope. Focus the low power objective. இந்த சேம்பரை வந்து மைக்ரோஸ்கோப்பிலோட ஸ்டேஜில் வச்சுட்டு focus the low power of the ஆப்ஜெக்டிவ்ல focus பண்ணணும். Scan corner squares and count the cells. Make a total of all the cells counted in 4 corner squares and calculate the WBC per cubic mm by following calculation. திரும்ப வந்து எல்லா கார்னர் ஸ்கொயர்ஸையும் ஸ்கேன் பண்ணி கவுண்ட் பண்ணிக்கணும். இதை வந்து ஒரு கால்குலேஷனை ஃபாலோ பண்ணி கவுண்ட் பண்ணி அதோட ரிசல்ட்டை கொடுத்துக்கலாம். பொதுவாக ஒரு calculation பார்த்தீங்கன்னா calculation number of cells into dilution factor into depth factor whole divided by area counted. இதில் வந்து எவ்வளோ நம்பர் ஆஃப் செல்ஸ் கிடைக்குதோ அது into dilution factor 1/20 into depth factor 1/10 whole divided by area counted 9. இந்த calculation ஐ பயன்படுத்தி நமக்கு எவ்வளவு செல்ஸ் வருதோ அதை வந்து ரிசல்ட்டாக கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து result. The given blood sample having dash cells per cubic mm. எவ்வளோ கால்குலேட் பண்ணி செல்ஸ் வருதோ அதை வந்து ரிசல்ட்டாக நம்ம கொடுத்துக்கணும். நார்மல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 4000 to 10,000 cells per cubic mm. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா clinical significance. இது டெஸ்டோட முக்கியத்துவத்தை குறிப்பிடுகிறது தான் இந்த clinical significance.
Below the normal value of total WBC is called leukocytopenia. Above the normal value of total leukocyte is called leukocytosis. இது வந்து ஃபிசிக்கல் மாற்றங்கள்னாலே இந்த வேரியேஷன் நடக்கும். என்ன ஃபிசிக்கல் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ்னால, ஜெண்டர்னால, ஹை ஆல்டிடியூட்னால, மென்ஸ்ட்ரேஷன்னால, எக்ஸசைஸ்னால, ஸ்லீப்னால, எமோஷ்னல் கண்டிஷன்னால, ப்ரெக்னன்சினால, இப்படிப்பட்ட மாற்றங்களில் இந்த கவுண்டிங் வந்து வேரியேஷன் ஆகுது. இது வந்து நார்மலாக நடக்கக்கூடியதான், இது பிரச்சனை கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேத்தாலஜிக்கல் வேரியேஷன். இது வந்து லியூகோசைட்டோபீனியா எதனால் ஆகுது அப்படின்னா disorder of spleen, typhoid fever, viral infection, இப்படிப்பட்ட காரணங்கள்னால இந்த லியூகோசைட்டோபீனியா நடக்க காரணம். லியூகோசைட்டோசிஸ் எதனால நடக்குது அப்படி பார்த்தீங்கன்னா infection, allergy, common cold, tuberculosis, இப்படிப்பட்ட ஏதோ ஒரு டிசீஸுக்கான காரணம் இருக்குது அப்படிங்கிறத இந்த இன்வெஸ்டிகேஷன் மூலமாக கண்டுபிடிக்கலாம். இதுதான் இந்த clinical சிக்னிஃபிகன்ஸோட இம்பார்ட்டன்ஸ்.
இப்பொழுது நாம் வெள்ளை அணுக்களின் ஆற்றல் பற்றி என் வரிகளின் தொகுப்பை பார்க்க போகிறோம். வரிகளின் தலைப்பு வெள்ளை அணுக்களின் ஆற்றல். வெள்ளையணுவே, பொதுவாக உன் நிறம் சிவப்பு தான். ஆனால் வெள்ளையணு என்று பெயர் பெற்றிருக்கிறாய். உன் மனம் வெள்ளை என்று நான் நினைக்கிறேன். எதிரிகளிடமிருந்து உடம்பை காக்கும் வெள்ளையணுவே, bacteria, virus, fungus, parasite etcetera என்று எத்தனை எதிரிகள் உனக்கு! இவர்களோடு போரிட வகை வகையான சிப்பாய்கள் உன்னிடத்தில். நீ போரில் ஜெயித்து கொண்டால் உடம்புக்கு சுகம், நீ போரில் தோல்வியடைந்தால் உடம்புக்கு நோய். இதுதாங்க வெள்ளை அணுக்களின் ஆற்றல் பற்றியதான என் கற்பனைகளின் வரிகள். ஓகே, அடுத்த வீடியோவில் வெள்ளை அணுக்களின் ஃபங்க்ஷன் அண்டு வெள்ளை அணுக்களின் மார்ஃபாலஜியை பற்றி பார்க்க போகிறோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். ஓகே, பாய்.